ஏய்
ஏறி பண்ண வாரிக்கிறா, ஏறி மரியாதை வாரிக்கிறீங்க, ஏறி மரியாதையா?
என்ன ஏரி வேலையா?
ஆ என்ன இறங்க என்னடாப்பா?
என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்றேன். போய் பாருங்க, நம்ம தாய் பிள்ளைலாம் எவ்வளவு சிரமத்து ஓடிக்கிறாங்க தெரியுமா? அதுக்கு முன்னாடி 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்க.
ஆமா, போட்டோ எடுக்கிறாங்க.
வீட்டுல கோட்டை ஏறிக்கு ஆள் கிடையாது. ஆண்டாங்க எழுதுற பாக்கத்துல, பசங்க எழுதுற பாக்கத்துல மூஞ்சி கூட கழுத்து கிடையாது.
பாக்கத்துல
தலையை விட்டு போட்டுக்கிட்டேன். போட்டா எடுத்துட்டாங்களா?
ஏய் மாரி போய் நிக்கிறது.
அப்படியே பேய் பேய் போய் நிக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டோ எடுத்துட்டு 8 மணிக்கு சட்டப்பேரவை மம்டி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்கினாங்கன்னா 6 மணி நேரம் சட்டுப்படி போட்டு நிக்கிறாங்க.
இறங்கினாக்கா அந்த அளவுக்கு கஷ்டம்பா.
அரைப்பாட்டு மணி தேடுறாங்க.
மொத்த காஞ்சி போச்சு.
உடனே மரத்துல எடுத்துக்கிட்டு பாக்குறாங்க. பொண்டாட்டிக்கு தனித்தனியா உட்காந்துக்கையா.
ஏப்பா 10 பேரா?
10 பேருக்கு ஒரு குரூப்பு.
என்ன நல்லது இருப்பா? இப்ப 20 பேருக்கு ஒரு குரூப்பு.
4 குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன்
மரத்துல உட்காந்து பொண்டாட்டிக்கு வாயை வச்சு சும்மா இருக்குங்களா?
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றான். அவன் எவனை வச்சுக்கிறானாடி?
ஏன் உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏறி வேலைக்கு போறேன்.
நீ முன்னாடி ஏரியா சரியா மதுவாண்டியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து பார்த்துருப்பனே.
இல்லப்பா, மதுவாண்ட செய்யறோம். காலைல வேன் வைக்கிற கும்பல வந்து பார்த்துட்டு போங்க.
ஏய் ஏரி வேலை செய்யுறா.
பாக்குற வேலையை ஏறி வேலைனாக்கா ஏறி செய்யறாங்களாம். மழை வந்தா கேட்டு அட என்னப்பா
மெரிக்காரா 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 மாப்பிள்ளடா, மாப்பிள்ளைங்க உள்ள பப்ளிக்கான அவரு.
மாப்பிள்ளைக்கா அவரு என்ன நிலைமையில இருக்கிறாரோ?
வாடா சீக்கிரம். என்னடா?
மாப்பிள்ள வாரார், மாப்பிள்ள வாரார், மாட்டு வண்டியிலே.
டேய் டேய் டேய்,
மாப்பிள்ள வாரார், மாப்பிள்ள வாரார், மாட்டு வண்டியிலே. புள்ளைய பெத்த அப்ப வாரா ஓட்ட வண்டியிலே.
எங்கடா வந்த ரோடு வண்டியில நீ பார்த்த?
சாமியா, என்ன சாமி அடிக்கணும் வர்ற?
ஏண்டா
நீ பொண்ணு கழுத்துல தாலி கட்டி ஐயர் கழுத்துல கட்டி வச்சிருக்கீங்க. கல்யாணம் அதுக்கு யாரா ஊட்டி விட்டுட்டு பாய்ங்க. உக்காரு சாமி, பீஸ் காலி எடுத்து வச்சு உட்காரு.
ஏண்டா டேய்
ஆ ஏய், குச்சா கூட கரெக்டா சொல்றேன் அதெல்லாம்.
I am சரி.
ஆ சரியா தாங்க, உட்காரு உட்காரு பாப்போம். சரி, ஐயோ நீ சரியா தாங்க, உட்காரு ஐயா.
I am சரி.
ஏ புறா புறா உட்காரு ஐயா.
ஏண்டா என்னாச்சு மாப்பிள்ளைக்கு?
ஆ கல்யாணம் சொல்லிட்டு ராத்திரி தூங்காத விட்டார் தூக்கண்ணு.
ஏன் இப்படி தலை தலை வர்றாரு? அது தோக்கண்ணா பரவாயில்ல.
ஆ அதேதான் அதேதான், சும்மா ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
என்ன பேச்சுல போய் வந்து.
தூக்கன்னு சொன்னா விட்டுடணும்.
ஏய் நான் யார் என் மேல கை வைக்கிறாமா?
நின்னு கோரி
தெரியாதனமா கறி கிடைச்சது உங்களுக்கு சொல்லிட்டேன்.
வா.
டேய் மாப்பிள்ளை வந்தாச்சு.
ஆமா ஏமா, பொண்ணுக்கு ஜோடி வந்துட்டமா?
அது மணப்பெண்ணு.
டேய், இன்னும் இல்லடா.
எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
டேய், இன்னைக்கு 75 பேர்.
எவ்வளோ?
75.
50 பேர் ஜோடி அந்த மாதிரி போயிட்டோமா? ரைட்டு, சீக்கிரம் ஜோடி அனுப்புமா.
டேய், என்னடா அவசரம்?
ஏய், மாப்பிள்ளை கோச்சிக்கிறாங்க.
டேய், மாப்பிள்ளை போக சொல்றேன்.
மாப்பிள்ளை ஏறி போனா யார் தாலி கட்ட? நானும் உண்டா?
நீ தாலி கட்டுற.
ஏங்க மாப்பிள்ளை ஏன் போக சொல்றாங்க, என்ன கட் சொல்றாங்க?
ஆ குத்தனா பல்லு 32 கீழே விழுவும்.
என்ன யார் சொல்லு, யார் சொல்லு?
கம்முனாட்டி எவ்வளவு ஆசடா உனக்கு? எங்க நாட்டு இளவரசி.
ஏய், எனக்கு 30 பல்தாயா?
ஏன் ரெண்டு பல்லாச்சு?
ஒரு ரெண்டு வீடு போச்சு.
வீடு போச்சா?
ஆ மொத்த கணக்கு எடுத்து மாதிரி சொல்றேன் சும்மா.
சரியா பண்ண கூப்பிட்டா.
ஆ அம்மா
வாடா.
வாடா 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 வாடா, வாங்கடா ராஜா, சீக்கிரம் வாங்க.
டேய் டேய் என்னடா இது? டேய்
ஏய் ஏய், என்னத்துக்கு நிக்கிறா? அதான் குரங்காட்டு வண்டி பிடிக்கணுமா இல்லையா?
ஏண்டா என்ன இங்கே பச்சுக்கிறாரியா?
தூக்கணும் தூக்கணுங்க.
தாலி கட்டுவாரா?
கட்டுவாரு கட்டுவாரு, எப்படி கட்டுவாரு?
டேய்
ஏய், சாயந்தரம் பட்டு புடி. வாராய கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ, பெறநெல்லை நீக்கு பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ.
யார் பொறிக்க?
வாராய கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ.
கல்யாண கர்மாந்த எழவு எத்தனைக்கு புண்ணிய பல நடப்பு மொத்த தாலிய அறப்பு.
எங்க ஐயா என்ன நடக்குது? என்ன பாடிக்கிற?
டேய் முகத்தை பார்த்தா இது
டேய் யாருடா அவன்? கம்யூனிட்டி முகத்தை பாட்டு எவனா எழுதுனா இதை? கர்மாந்திர 7 8 கொண்டு கேட்டாங்களா? யாருன்னா ஒரு சபையில போய் என்னடா
ஐயோ ஏம்மா போச்சு. ஐயோ ஐயோ என்னடி இது?
இல்ல இல்ல,
தாலி கட்டாத பண்ணி மேல விழுறாரு.
தாலி கட்டாதீங்கம்மா.
அம்மா,
அவளை பாசம் உன் மேல, உன் மேல அவளை பாசம். இல்ல லைட்டா, இல்ல லைட்டா லைட்டா உராஞ்சி பார்த்தா என்ன வெக்கப்படுறியா என்னன்னு பாக்குறாரு ஐயா.
கல்யாண வேலையை அவர் ஒரே ஆளா செஞ்சாரு. விளையாடு. ஆமா ஆமா ஆமா.
ஏய் புட்றாங்க கம்யூனிட்டி புட்றா போயிச்சு வழியா.
ஏண்டா ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான்டா.
ஆ
அவன் வாயில அந்த வார்த்தை வருதாடா? நீ பாட்டு கர்மாந்திர ஏழுன்னுங்கிற.
யார் அவன் வாயில? அவன் வாயில வரவே வராது, வரவே வராது அவருக்கு.
ஏண்டா இவனுக்கு சொல்லி கொடுக்கல நீ?
ஏண்டா ஒரு கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது, இந்த மாதிரி அவசரமா பேசுவேன்.
அதானே. ஆ
இதுக்கு தானே அந்த கர்மாந்தத்துக்கு நான் வரது கிடையாது.
ஏய்
ஆனா ஊத்த ஜாய்வு எடுக்கா என்ன பேச்சு பேசுறாங்க?
ஏய் ஏய் என்னடா
ஆனா போயா ஊத்த புலவியா.
ஏய் என்னடா என்னையா சொல்லிக்கிறீங்க? என்ன தாலி கட்டுறாங்களா தாலி அறுக்குறாங்களா?
ஏன் சொல்லியா?
ஏய் நம்ம ஏன் விட்றா? எங்கன்னா ஏய் வச்சு போட்டா விட்றா.
ஏய்,
சனிய சனிய
உங்க ஏழு எடுத்துக்கோ.
வந்தவனே இருந்தவனே மேலே அது போல கதையா வாங்கல.
மேலு சூப்பர் மேலு.
டேய், என்னடா வேலை நடக்குதுங்க?
ஏய் யாரவா?
ஆட முடிப்பாங்க அப்படி பாத்துக்கிறான்.
ஏய் ஏய் யாரவா? எழுந்து அப்படியே உட்காரு. தும்புலாம் தட்டாத.
ராஜா
தும்பு தட்டினா மொத்தம் இந்த பக்கம் தான் வரும். தட்டாத. அப்படியே அப்படியே திரும்பி கல்யாணத்துக்கு ராஜா. ஏய்
கூட்டிட்டு போற அப்படியே.
நீ அப்படியே உட்காரு ராஜா.
யாரு?
ஏய், என்னடா வேலை நடக்குதுங்க?
கொளுத்து வேலை நடக்குது.
என்னம்மா கொடுக்குறீங்க மாப்பிள்ளைக்கு?
ஏடி சாந்தி, உன் அண்ணனுக்கு என்னடி கொடுக்குறீங்க?
என்ன நீ
எனர்ஜி ட்ரிங்க்ஸ் அது.
ஏய் ஜூஸ்
ராத்திரிலாம் தூங்கலையா?
ஜூஸா?
உன்னை ஏன் நினைச்சு வேதனைப்பட்டு தருமா? கல்யாணம் எப்பாவும் எப்பாவும்னு.
சரியா
அதனால தூக்கம் இல்லைங்கிறாரு. எனர்ஜி ட்ரிங்க்ஸ். மா மா கொஞ்சம் அண்ணனுக்கு அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் குத்துக்கினாரு.
கம்முனு ராணி
இல்லைன்னா விஷயம் கட்டுடும். அரை மணி நேரம் டம் கட்டும்.
என்னதான் பேசுறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. என்னதான் நடக்குதுங்க?
கல்யாணம் தான் நடக்குது.
எதோ பேசுறீங்களாப்பா, எனக்கு ஒண்ணும் புரியல.
அம்மா உனக்கு வயசாகி
ஒண்ணு
புரியாத கம்முன்னு நின்னுக்காடு,
போச்சுமா, வயசாகி போச்சு, உனக்கு இதெல்லாம் புரியாது. கம்முன்னு இருங்க.
கம்முன்னு இரு.
என் அண்ணன் புள்ள என்ன
எப்பா அம்மா, ஏதோ ஒன்று விடுமா, அவங்க ஏதோ மூடி மறைக்கிறா பொழுது.
ஆ சரி, மாப்பிள்ளை பொண்ணு வந்தவாசி.
ஆ இல்லப்பா, பிரிச்சுரு.
இல்லப்பா விருதூரு.
ஆ பெத்தூரா.
ஏய் நலங்கு வைக்கணும், சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
ஓ சுமங்கலி பெண்ணா?
ஆ
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுரு இல்லாத பொம்மையாட்டுக்கா ஒரு 3 பேர் 5 பேர் இல்லை 7 பேர் ஏதோ
போடு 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 போடு.
ஏன்டா உனக்கு கூப்பிடுற?
நலங்கு வைக்கா.
அட யார் அவங்க என்ன கூப்பிடுற?
என்ன
சுமங்கலி பெண்ணு கூப்பிடுறேன்னு.
ஏமா சுமங்கலிருந்து ஒரு 4 பொண்ணு, பெருங்கட்டுல இருந்து ஒரு 4 பொண்ணு, செம்பாக்கத்துல இருந்து ஒரு 4 பொண்ணு.
ஏய் ஏய், அது எங்கடாங்க
என்ன அது வேணாமா?
ஆண்டு அனுபவிச்சு பெரியவங்களை கூப்பிடுறான் நலுங்கு வைக்கும்.
அம்மா பெரியவங்களா எழுந்து வாங்கம்மா, ஒரு 3 பேர் வாங்க. வெத்தலை பாக்கு கம்மியாகுது, அதிகமா வராதீங்க.
நான் ஒரு 3 பேர் ஏந்து வாங்கம்மா, உண்மைதான் வாங்கம்மா.
அம்மா தாய் தாய் குழம்பு வாமா.
வாமா நலுங்கு வைக்க வாமா, வாங்க.
பெரியவங்க நீங்களாம் வந்து நலங்கு வச்சு ஆசீர்வாதம் பண்ணாதான் இந்த குழந்தைங்க நல்லா குடியும் குத்தனமா இருக்கும்.
என்ன என்ன கொடுத்துறா?
குடியும் குத்தணுமா?
வாங்கம்மா தாய்.
ஏந்து வாங்க, ஏந்து வாங்க.
ஏன் வாங்கம்மா, எங்கோட வாங்கம்மா.
ஆ தாயா ஓ
வாங்க வாமா,
மங்களகரமா இருக்கிற வாயம்மா எழுதிய என்ன நலங்கு வைக்க போய் இவ்வளவு வேதனை படுறா?
மாமா ஐயா என்ன கூச்சப்படுறீங்க?
உன்ன 2 பேர் வா, 2 பேரு
வாமா வாமா, ஏன் வாமா நலுங்கு வைமா, வாமா. அது நம்ம வாமா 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 வாமா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் வெற்றி குங்குமம் சிரிக்கின்றது.
ஆ இன்னும் ஒரு ஆள் வாங்கம்மா.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
அம்மா இன்னும் ஒருத்தர் வாங்க.
ஆ வராங்க பாரு நலுங்கு.
ஒரு நாள் வெத்தலை பாக்கு கம்மியாகுது, அதிகமா வராத. வரட்டுமா வரட்டுமா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
ஏக்கா போய் பாப்பு.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் வெற்றி குங்குமம் சிரிக்கின்றது.
பாய் அம்மா. ஆஹா பாரு.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
நடுக்கி நடுக்கி ஏமாம்மா
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா.
தூக்கு மேல தூக்கு.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா.
இதோ
உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எல்லோர் அஞ்சார தேரோட்டமா தோழியத்தானை பாரின்று உனக்கில்லை முகம் நாணத்தில் செந்தூரம் இடம் கொள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
நல்லா இருக்கணும்னா போட்டோ எடுக்கிற என்னன்னு கேட்கிறேன்.
எழில் பொங்கிடும் வந்து தங்கையின் நெற்றி குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
ஆ வாய் மாமா 5 பேர் சரியா போதுவா? வந்து போடு. ஒன்று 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 ஆகுது.
வெத்தலை பாக்கு கம்மியா இருக்குன்னு சொல்ல மாட்டா 5 பேர் எழுதி வருவீங்க.
ரோட் கண்ணு புரியல.
போய் மாப்பிங்க.
வாய் பூசி அப்படியே என்ன ஊத்துமா?
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. தலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் ரெண்டும் ஒன்றானது.
பேருமா பேர் சொல்லு பேருமா, நாங்க எழுத்துல.
திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே.
அக்கா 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 வைகா நான் எடுத்துக்க மாட்டேன். என்ன இந்தக்கா
மா யாருமா இது?
ஏன்னா கரெக்டா காதுல நிலங்கு வச்சு பாரியா.
ஏமா இந்தாம்மா பரிசு எதுக்குமா கொடுத்துப்போமா?
பார்த்தும்போ.
டேய் டேய் யாருமா தட்டுவாங்கடா?
ஓ நிலங்கு வச்சா தட்டு கொடுப்பாங்கய்யா.
தட்டு எது கூடாங்கடா?
ஏன்னா ஐயா நிலங்கு வச்சா தட்டு தருவாங்களா இல்லையா? ரைட். ஆ
ஓ வாய்மொழி என்னம்மா?
என்னம்மா பேருமா
சும்மா இருமா, நீ
ஓ என்னம்மா காரத்தை கொடுத்து போய் நேரம் கம்மி
என்னப்பா சொல்ற?
கல்யாணத்துல சரக்கு யாருக்கும் கொடுக்கலையான்னு கேக்குறாங்க.
அதான் யாரும் கொடுக்கக்கூடாது, யாரும் குடிச்சுலாம் வரக்கூடாது.
விஷயம் கேட்டு போடுவாங்க. கம்னூரு கம்னூரு.
பா நல்லது சிறப்பா முடிஞ்சுது.
அருமையா வச்சுட்டாங்க நிலங்கு.
என்னடா?
ஏன்னா அடுப்புக்கு சாடி மாடு போட்டு மயிறு மாதிரியா மயிருங்க. வாசுகால் அப்படிதான் நிலங்கு என்ன தொகுது மூஞ்சியா. சண்டை சேர்த்து மாதிரி காதல வைப்பாங்க. என்ன தூக்கத்துல வச்சுட்டாங்க. 5 பேர் ஆள் சுத்துங்க, யாருன்னா 1 ரூபாய் போட்டுக்கலாம் தட்டுல. என் சக்காத்தில வாய் மொத்தம் வாங்கிருக்கா.
ஏ ரமேஷே, கவலைப்படாதப்பா.
வாய்ப்பாய் மொத்தம் வெம்பி போச்சு.
பின்னாடி இருந்து வந்து போறாங்களாம்.
என்ன இல்லையா?
டேய் டேய்
என்னப்பா அது உள்ள வந்து தராங்களாப்பா.
சரிம்மா, நிலங்கு சிறப்பா முடிஞ்சது. வர வர மொய் வருகிறது.
முடிஞ்சுது.
அடுத்து
மொய்.
மொய்யே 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 பட்டமையே பட்டமையே பட்டமையே.
ஏய் பட்ட மொழிடா.
மாப்பிள்ளை சொந்தக்கார, பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிள்ளை தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்கோ மொய்யே. பழைய வாங்காலை சேர்ந்த கஜபதி அண்ணா அவர்களும் ரவி அண்ணா அவர்களும் இரண்டு அன்புள்ளவரும் சேர்ந்து மணமக்களை பாராட்டி 201 ரூபாய் மொய்பூர்வமாக கொடுத்திருக்கிறார்.
ரவி அண்ணா,
மொய்யம்.
பழைய மாங்காடை சேர்ந்த சங்கீதா தானம்மா?
பழைய மாங்காலை சேர்ந்த
அம்மா பாப்பா சங்கீதா சாந்தி ரேகா இன்னொருத்தர் பேரு சொல்லும்மா.
சங்கீதா ரேகா. இல்லை இல்லை வேணாம் அந்த அக்கா
ஏய் அவங்க பேர் சொல்ல வேணாம்னு சொன்னாங்கடா.
பேர் சொல்ல வேணாம்.
ஆ
சங்கீதா ரேகா இரண்டு அன்புள்ளவரும் சேர்த்து மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 301 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
பூங்கா வேணாம்மா.
யாரு
கம்முனு அண்ணா எதுவும் அண்ணா எதுவும் பேசாதுண்ணா.
அந்த அம்மாவுக்கு யாரா பத்திரி கொடுத்தது? அது கல்யாணத்தை கெட்டு போயிடுச்சு. என்ன இது விவகாரம்? ஏமா நீ வேணாமா கல்யாணத்துக்கு ஏது போமா நீ? 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுவாங்க. என்ன கஷ்டப்பட்டுக்கிறாங்க, சும்மா முட்டை வச்சுக்கிறீங்க. கம்முனு. இன்னும் 38 சேர்ந்த பூங்காவனம் அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாமிக்கு ஒண்ணு இல்லையா?
டேய்
10 ரூபா கொடுத்தாரு. யாரு
அண்ணா ராமன், ராமன் அவர்கள் 100 ரூபாய்.
10 ரூபா கொடுத்தாரு எனக்கு அவரா?
அவர் அதுதான்.
ராமன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாயும் தோய் மாப்பிள்ளை பாராட்டி 11 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அவர் மட்டும் 2 கோட்டை கொடுத்தாரு.
ஏய் ஏய் யாரும் குடிக்க கூடாது. ரெண்டு கோட்டு.
ஓய் ஓய் ஜம்கட்டு ஜம்கட்டு. ஏ மோர் மோர் குடுமா?
என்னடா?
அந்த மோர் எடுத்து கொடு குழந்தைங்க.
கல்யாணத்துல கோட்டை பத்திலாம் பேசாதீங்க.
ஆ
கோட்டர்னாலே எங்க குடும்பத்துக்கே ஆவா தெரியுமா?
என்னம்மா மோர் உடுக்காம அப்படி மறைப்பீங்க? ஆமா
ஆமா
ஏண்டி சாந்தி என்ன தாண்டி கொடுக்குற அடிக்கடி மன்னனுக்கு ஜூஸா?
என்ன நீ அண்ணனுக்கு ஜூஸ் கொடுக்குறேன்.
ஐயா தூசு தூசு சாப்பிடுறேன். மொய்யே அவ்வளவுதானா?
ஒய்யே
வாங்க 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 வாங்க. எவ்வளவு நேரம் ஆகுது பாரு, பஸ் கிடைக்கல போயிருக்கு. கடைசி பஸ் வந்தீங்களா? பேரு இன்னும் பாலாஜியை சேர்ந்து உயர்த்திருவாளர் பாண்டியன் ஐயா அவர்கள். மாப்பிள பாண்டியன் ஐயா யார் தெரியுதா?
யாரு?
பெண்ணுக்கு முன்னால் காதலர்.
ஏய் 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 யாரா மொத்த கத்துறா போடுறா இவன். தாய் மாமன்டா அப்படி சொல்லு.
பெண்ணுக்கு தாய் மாமன் பாண்டியன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யா மொய்யா. ஏ ஏ சுதாகரே, 10 லட்சம் துட்டு கூட வரல, அடுப்புல தண்ணி ஊத்து, அரிசி ஊற வைக்காத, சரக்குலாம் ரூம்ல எடுத்து வச்சு போட்டான்.
ஏ ஊட்டிடுறேன், ஒட்டியே பூட்டிடுறேன்.
யாருக்கு ஒரு கட்டி கொடுக்குங்க? ஏமா தாய் குழந்தை யோசனை பண்றாங்க, நிலம் வச்சுட்டு போனோம், மொய் வைக்கல போயிட்டு நம்மளை பாட்டு மானாரியே பேசிக்கிறாங்களே அப்படின்னு தானே யோசனை பண்றீங்க. ஏமா உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுதுமா? நீங்க பணமா தரத்தால காதுல முகலுக்கு கைட்டு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அரைக்கல்ல வச்சு ரசீது ஏத்தாந்து கொடுப்போம். சௌகரியமா தான் மூட்டுங்க, இல்லைன்னா மொய் போட்டு போங்க. தக்காச்சி பூசி விட்டு ஒழுகுது மனாரியா.
இந்த தொடக்கத்தான் நான் என்னதான் பண்றது?
அவங்க தான் சாப்பாடு போட்டவங்க.
டேய்
ஐயோ
ஏய், நீ வாய் திறக்காத, முட்டை பத்தியா பேசாத. கம்முனு முட்டை உடஞ்சிடும் அப்புறம்.
அண்ணா தெரியும்.
தெளிவுதாங்கிறாருமா, கம்முனு மாணி. அம்மா மொழி முடிஞ்சிருமா?
என்னப்பா அடுத்து ஐயர்ப்பா.
ஐயர் கட்டளை விட்டாரா?
டேய் எப்படிடா?
மாடு பிடிச்சி கட்டு வந்து போகிறாருமா. கவுரு காலில் சுத்திக்கிட்டு இது போய் தட்டுக்குது.
ஏண்டா ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
ஐயர் அதை கல்யாணம் பண்ண முடியுதா?
எப்படி பண்ணுவ?
என்ன பண்றது தெரியல. ஐயர் அது எப்படி கல்யாணம் பண்ண? அம்மா ஐயர் மொத்தம் ரெண்டு வாட்டி எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செஞ்சாங்களா, அப்பதான் நான் பிறந்தேன்.
அப்படின்னா ஐயர் உம்மா வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மா வச்சுக்கிட்டு பாத்தியா?
என்ன நாள்
என்ன
ஐயா என்னன்னு கேட்பான்.
இன்னும் பெங்களூரை சேர்ந்து உயர்த்தவாள சேட்டாஜா அவர்கள், சேட்டை பெங்களூர் இருந்து வரத்துக்கு நேரம் ஆகி போய் அதான் கடைசியா வந்திருக்கு. சேட்டையா அவர்கள், சேட்டையா அவர்கள், சேட்டையா அவர்கள்.
கிளம்பு காத்து வரட்டும்.
அரும்பு காத்து வரட்டுமா? என்ன அவ்வளோ அவ்வளோ அகலத்துக்கு ஆட்சிக்கிற நானே. ஐயா ஐயா சேட்டையா அவர்கள் மணமக்களை பாராட்டி போய்ப்படமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் கிளம்பு காத்தோட்டம்,
டேய்
கிளம்பு காத்தோட்டம் குழந்தை செல்வம் பேர் என்னம்மா?
ஐய்
டேய்
காதுல தான் மொத்தி வாரி ஆயிடுச்சு. ஏமஸ்தி குழந்தை செல்வம், ஏமஸ்தி குழந்தை செல்வம். இந்த நேரத்திலையும் மொய் வைக்கிறதுங்க அது வந்து பத்தியாமா உங்க கல்யாணத்துக்கு நிறைய மொய் வருமா செல்லம். ஏமஸ்தி குழந்தை செல்வம் மணமக்களை பாராட்டி மொய்ப்படமாக 51 ரூபாய் கொடுத்த பெருமை சேர்க்கிறார். ஐயர் தான் இல்லையா?
என்னப்பா?
ஏமா ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன். ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சரிதானே?
ஆ
கல்யாணம் பட்டுன்னு முடியுமே அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம்.
அப்படியா? நல்லது நல்லது.
தலை தலை சாயிட்டு பாரு.
என்னதான் ஆச்சு?
ஒன்னும் இல்லை அண்ணி,
சும்மா
அது
அத்தை ஒன்னும் இல்லை, கம்முன்னு
என்னடி கொடுக்குற அப்பப்பா?
அதே அதே தூக்கம் தான்.
இருங்க.
நீ எப்ப கேட்டாலும் அதான் சொல்ல போற, வேற என்ன சொல்ல போற? நாங்க
என்னதான் நடக்குது எனக்கு ஒண்ணும் புரியல.
அத்தை ஒண்ணும் இல்லை, எதுவும் நீங்க பயப்படாதீங்க. அண்ணா நீ கம்முன்னு இருங்க.
நடப்பதெல்லாம் தெரிந்து விட்டால் கல்யாணம் நின்று விடும்.
ஏய்
டேய் டேய் என்னவோ ஒரு சுத்தாவா பேசிக்கிறீங்க நீங்க.
ஏய் என்னப்பா அது? நல்ல வேலை நடக்குது, ஏன் இப்படி பேசுறீங்க?
சரி ஐயா மாத்துமா? ஏ மாலை எடுத்துட்டு வாடி.
பாருங்க
யாரா அவங்க ஒரு நாட்டு
யாரு டீ போட்டு
ஏய் பிராமண எல்லாம் அப்படி பேசுவா.
மகாராஜா.
சூதாந்தம் அடி அபிஷ்டோ அடி கிராப்ப அடி நோத்தால சாரமா முட்டோம். என்னடி பேசிட்டு இருக்க?
என்ன தளபதியாரு?
ஐயராயில் ஆயிரம் முட்டை பீடியா தெரியுமே
யாரு
அதானே
நீதான்.
ஐயர் புடிச்ச பேரியா அப்படின்னு சொல்லு மந்திரத்தை.
ஏண்டா எனக்கு தெரியாதுடா.
அப்ப மூடிக்கிட்டு கம்முடுறா. மந்திரம் சொல்றது தெரியா தெரியும் எனக்கு கஷ்டம். சமஸ்கிருதம்னா சும்மாவா?
ஏண்டா ஒரு மன்னர், ஒரு மகாராஜா, ஒரு தளபதியார், ஒரு மட்டு மரியாதை இல்லடா.
ஏய் நாங்க பிராமணவா? சமஸ்கிருதத்துல ஆத்தா வந்தாலும் சரி, அக்கா வந்தாலும் சரி, தங்கச்சியா இருந்தாலும் சரி, போடி வாடி தான் பேசுவோம்.
ம் ம் ஓடி வாடி
புரியுதா? அடி உங்க ஆத்தால சாரபா முட்டை போடா. வருகிறா அம்மா சொல்லிட்டுமா?
சொல்றா.
சொல்லுங்க ஐயரே. ஏய் சுதா, என்னடா செய்யற?
அவன் எங்க செய்யறான்?
சொல்லுங்கம்மா.
செய்யணும் செய்யணும்னு தான் கலரி விட்டு நிக்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
இவன் ஒண்ணு செய்ய நடிக்கிறோம். என்னம்மா
சோடா போயிடா.
சோடா ஒண்ணு வாங்கிட்டு வாப்பா ஐயருக்கு.
சோடா கட்டா போடாங்க.
யாரு சொல்றது?
சோறா கட்டா போடான்டா, அவ சோறா வேணா, நீ போடா. கம்முனு.
ஐயரே அட்ஜஸ்ட் பண்ணீங்க.
பண்ற பண்ற கல்யாணம் நடக்கணுமே, என்ன பண்றது? பண்ணிடுறேன், சொல்லிட்டுமா? ஆம், சுக்கா மருத்துவ சத்தி வரணும். அம்மா, பங்காளிகளாம் வந்துட்டாங்களா?
என்னதான் சொல்றது தெரியல உன்னை.
கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க வந்துட்டாங்களாம்மா?
அனைவரும் வந்தாச்சுப்பா.
Right, okay. Sri சைலே சரியா பார்த்துட்டு வாத்துக்கணும். மத்தியானம் சரியா பார்த்து மீஸ் எடுக்கிறவங்களா மீஸ் எடுத்துக்கலாம்.
ஈஸியம்மா எடுக்க சொல்ற.
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா, தாடி சும்மா சும்மா இருக்காது.
போட்டால அழகா இருக்குன்னு எல்லாரும் சுத்தமா செய்துட்டு வந்திருக்காங்க.
Right, okay. ஆம், ஏம்மா உடம்பா தானே?
அறிவு இருக்கா உங்களுக்கு? அறிவு இருக்கா உங்களுக்கு? கல்யாணம் முடிஞ்ச உடனே பால் பழம் என்ன உடம்பாளுன்ற அது போய்
அதான் சொன்னேன். தாலி வாங்கிட்டாளா?
கண்ணை கொத்தம் இதை வச்சிருக்க தெரியல.
தேங்காய் சுத்தி வச்சிருக்காரு, பிராமணாளுக்கு தெரியல.
தெரியாது உனக்கு.
ஐயா என்ன கரடமூடா பேசிட்டு இருக்கா?
என்னதுதான் வந்திருக்கிற நீ?
பெருமினேறி நல்லா பித்தளை அந்த மாதிரி எங்க வச்சிருக்கா பாரு. என் ஆத்துக்காரி கூட இப்படி இல்லை, அவ சுகர் வந்துட்டு வாழ்க்கை பாட்டம் போயிட்டு இருக்கான். வேற பூசிட்டு ஏறி நடக்கிறா. நான் மந்திரம் சொல்றதா இப்ப தொடங்கிட்டான். சொல்லிட்டுமா? குருவே குருவே விண்ணப்பது வேறாய் காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் 6 மணிக்கு 6 மணிக்கு வரனா 7 மணிக்கு வந்து நின்னவனும் ஆட்சி வாஜாரம் மறந்தவனும் அடுத்த பையனுக்கு எடுத்து போட்டவனும் இவனுக்கு யாரு வரணும் கேட்டா சாப்பு வந்தேன் ஓர ரயில வச்சு நடுக்கு ஆக்குறான்னா காலை கதவு தர அரிச்சந்திரா வயிறு மொய்க்கால தூக்குடா. கெட்டி மேல வாசிக்கப்பா.
ஏண்டா இது எங்க சொல்ற மந்திரம்?
என்ன
ஹரிச்சந்திரன் கோயிலாண்ட சொல்ற மந்திரம்.
அச்சந்திர கூட சொல்ல தெரியா?
அது இங்க சொல்லலாமா?
சரி விடுங்க. நான் ரெண்டாங்க தாயிர காரியம் மாத்திரம் புண்ணிய தான் போவேன்.
விடு, நல்லதுக்கு போய் பழக்கமே கிடையாதா?
ஏங்க நான் தான் ரெண்டாங்க தாயிராச்சே.
சரி விடு.
ஆ
சொல்லு மாப்பிள்ள தலை வர ஆடிங்கிறது என்னடா பையா?
ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீர்ந்துரு இரு.
ஆ சொல்றா.
சொல்லிடுறேன், கல்யாணம் பண்ணி போய் சொல்லிடுறேன். ஆம், சுக்காபரதம் விஷ்ணு சத்தியவரம் சத்தியபுஜம் ஸ்ரீ சேவை சரியா மாத்தி மாத்தி மத்தியானம் சரியா மாத்தி கஸ்தூரி திலகர் ஆட்டமலை வேண்டிய சிலை கவுத்துவம் நான் சக்கை நமக்கு ஏதோ கண்டிலே வேவிக்கிறேன் ககனம் கோவச்சபரி வச்சுத கோபால சூடாமணி. 5 மணிக்கு நாடகத்தை விட்டான மகா அமோகத்தை வாங்கியான மகா டிப்பனுக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியான மகா ஆர்மி போய் இறங்கியான மகா ஆளுக்கு நாளைக்கு ஒரு இடம் சாப்பிட்டான மகா வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியான மகா பஸ்ஸால உலாத்துக்கு உலாத்தான மகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
செஞ்சி பக்கத்துல ராஜபுலியூர்
செஞ்சி பக்கத்துல ராஜம் புலியூர் நாடகத்துக்கு சீக்கிரமாய் வந்து சேர்ந்தனமாய நம கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி.
காவேரி.
எப்படியோ கல்யாணம் முடிஞ்சு போச்சுடா எப்பா.
அம்மா அத்தே, நீங்க இருவரும் எங்க இருவரையும் மனதார வாழ்த்துங்க.
இதுவரை எப்பவுமே சந்தோஷமா இருந்தா போதும்.
அம்மா நீங்களும் வாழ்த்துங்கள் அம்மா.
நீங்க இருவரும் 16 செல்வங்களை பெற்று வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்.
எங்க இது மாதிரி இந்த 16 எங்க பெத்துக்கிட்டு
தளபதியாரே, நீங்களே எங்களை வாழ்த்துங்கள்.
மனம் போல் மங்கல்யம் அமைந்து விட்டது. மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருப்பாயம்மா.
வாய்ச்சிக்காரா வரலன்னு.
உங்கள் இருவருக்கு இன்றே முதலிரவு.
எப்படியா?
முதல்ல வா வா போலாம்.
டேய், டேய், என்னதான் ஆச்சு?
ஐயா ஐயா ஐயா.
அது ஒண்ணும் இல்லைங்க.
நான் அந்த அளவுக்கு பாசம்.
மாமியார் சேர்த்துக்கினா மாடு பண்ணி சேருங்க. மாமியார் சேர்த்துக்கினா மாடு பண்ணி சேரு. நவுரு.
என் பொண்ணு அங்க இருந்தா என்ன கை பிடிச்சி இழுக்கிற?
அதுயா தவறா தப்பா.
முதலில் ஆர்வம்.
வாங்க போலாம்.
அடப்பாவி.
என்னடா தங்கச்சிடா பாய்ங்க, தங்கச்சிடா அது.
தங்கச்சிப்பா.
இல்ல தங்கச்சி தான் இருந்தாலும் உள்ள போய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏ முதலில் கேள்வி பூ அலங்காரத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு காட்டு வர்றாங்க.
அடடே, பால் பழம்லாம் ரெடி பண்ணிக்கிறான் பார்த்தாப்புல.
எவ்வளவு தாண்டா சமாளிக்கிட்டு பாய்ங்க.
ஆ
வாங்கப்பா.
முதல்வர் வா.
ஆ போயிட்டு போ.
ஆ போங்க. நல்லபடியா முடியுது கல்யாணம். வாங்கப்பா.